Vtrading Tamil channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா Nifty, bank Nifty, fin Nifty, Sensex இப்படி எல்லாத்துக்குமான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் டெய்லி வீடியோவாக பதிவிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நேற்று சொன்ன இன்ட்ராடே லெவலுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இன்னைக்கு எப்படி ஒர்க் ஆயிருந்தது, இப்போ நாளைக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இன்ட்ராடேக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 to 1.5 hours வந்து நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் பேஸில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்காக மட்டும் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ மட்டும் பார்த்தா மட்டும் போகாது, நீங்கள் லைக் பண்ணப்போ தான் வந்து எனக்கும் என்கரேஜிங்காக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ட் லெவலாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா? ஒரே இண்டெக்ஸ் மட்டும் நான் ட்ரேட் பண்ணுறேன்னு மட்டும் கிடையாது, எல்லா இண்டெக்ஸுக்குமே நீங்கள் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தெரிஞ்சு வச்சுங்க. ஓகே, இப்போ வந்து நிஃப்டியை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நிஃப்டியோட லெவல் வந்து இது நாளைக்கான லெவல், டிஸ்பிளேல காமிக்கிறது வந்து நாளைக்கான லெவல் வந்து இன்ட்ராடே லெவல் பண்ணுறதுக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ நேற்று சொன்ன லெவல்ஸ் இன்னைக்கு எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இந்த லெவலுக்கு வருவோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இதுதான் வந்து நான் ரெண்டு சார்ட் ஓப்பன் பண்ணி தான், இதுவும் ஒரு ட்ரேடிங் வேற ஒரு அக்கௌண்ட்டு, இதுதான் வந்து நேற்று சொல்லியிருந்தேன். இப்போ நேற்று சொன்ன லெவல்ஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 15 மினிட் பார்த்தீங்க அப்படின்னா நோ ட்ரேடிங் ஜோனில் வந்து இருந்திருக்கு. இப்போ இந்த நோ ட்ரேடிங் ஜோனை வந்து பிரேக் அவுட் பண்ணோன்னே அடுத்ததாக நம்மளுக்கு எங்கே பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சான 22,656 அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 15 to 20 points வந்து கண்டிப்பாக கிடச்சிருந்துருக்கும். ஸோ புக் பண்ணவங்க சந்தோஷம். ஸோ இந்த இடத்துல வந்து இதுதான் ரெசிஸ்டன்ட் எடுத்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழே வந்தாங்க. கீழே வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப நாளையாக வந்து கன்சல்டேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ஃபாலு, கிட்டத்தட்ட நம்மளோட நோ ட்ரேடிங் ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்திருக்காங்க. கீழே பிரேக் அவுட் பண்ணி கிட்டத்தட்ட நம்மளோட சப்போர்ட் ரேஞ்ச், அதாவது இந்த ட்ரெண்ட் லைனை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் லைன் என்ன பண்ணிருக்காங்கன்னா பிரேக் அவுட் பண்ணி ரீட்ரஸ் பண்ணி நிற்கிது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைய பொறுத்த அளவுக்கு Nifty, bank Nifty, fin Nifty, Sensex, midcap நிஃப்டியை மட்டும் விட்டுட்டு பாக்கி 4 இண்டெக்ஸும் நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல ஓப்பன் ஆனாலும் சரி, இல்லை மூவ்மெண்ட் நடந்தாலும் சரி, நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னோட வியூவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மிட்கேப் நிஃப்டியை தவிர பாக்கி எல்லா இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 இண்டெக்ஸ் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா Nifty, bank Nifty, Sensex, fin Nifty, இந்த 4 இண்டெக்ஸும் நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல முடியறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். ஸோ நாளைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து நாளைக்கு சாயந்தரமாக நான் பார்ப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து இன்னைக்கு நடந்தது நிஃப்டியில். இப்போ நாளைக்கான நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 22,392, 22,528. இந்த இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா நோ ட்ரேடிங் ஜோன், அதாவது இன்பிட்வீனில் பார்த்தீங்க அப்படின்னா 22,441 இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. இன்கேஸ் வந்து இந்த இடத்துல வந்து 22,470 ஓப்பன் ஆகுதுன்னா ஒன்ஸ் சப்போர்ட் இந்த 22,441 சப்போர்ட் எடுத்துட்டு மார்க்கெட் 528க்கு போகலாம். இல்லை இதை சப்போர்ட்டையும் பிரேக் அவுட் பண்ணி 22,392, அப்புறம் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சென்டிமெண்ட் போகலாம். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டை பொறுத்த அளவுக்கு இந்த நோ ட்ரேடிங் ஜோனில் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா மேக்ஸிமம் ட்ரேடிங்கை வந்து இன்ட்ராடே பண்ணுற ஆப்ஷன்ஸ் பையிங்கில் இன்ட்ராடே பண்ணுறவங்கள வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றத வந்து நான் பெஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து ஏன்னா ஒரு ப்ரீமியமோட மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், வால்டலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோ ட்ரேடிங் ஏரியாவில் இருக்கும் போது அதிகமாக இருக்கும். அதனால் வந்து உங்களோட எஸ்எல்ல வந்து ஹண்டிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட எஸ்எல்ல வந்து ஹட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட டார்கெட்டுக்கு போவாங்க. இதெல்லாம் தேவையா நம்மளுக்கு? அதனால் வந்து நோ ட்ரேடிங் ஏரியாவில் மார்க்கெட்டு இருந்தது ட்ராவல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ நான் வந்து இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நாளைய பொறுத்தளவுக்கு 22,529க்கு மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ அப்படி மேபி போகுது அப்படின்ற பட்சத்துக்கு 22,565 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் ஆகும், 22,612க்கு அடுத்த ரெசிஸ்டண்டாகவும் இருக்கும். அதாவது நாளைக்கு நெகட்டிவ் சென்டிமெண்ட்லேயே ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுங்களேன். நாளைக்கு நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல ஓப்பன் ஆகும்போது 22,392க்கு கீழே போகுது அப்படின்னா இமீடியட்டாக ஒரு 40 பாயிண்ட் கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் இருக்குது. அதாவது 22,355 அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ரீட்ரஸ்மெண்ட் லெவல். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ரீவியஸாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ரீட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் 22,355ன்றது ஒரு ரீட்ரஸ்மெண்ட் லெவலாக இருக்குது. ஆனால் மேஜராக அடுத்த லெவல்னு பார்த்தீங்கன்னா 22,308 அப்படின்ற ரேஞ்ச் வந்து நாளைக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். இது ஒரு மேஜரான ஒரு சப்போர்ட். ஒன்ஸ் இதையும் பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா நல்ல ஒரு ஃபால், அதாவது நாளைக்கு நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல ஒன் சைடு மூவ்மெண்ட் நடக்கிறது கூட பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதாவது 22,308 பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா 22,256 அப்படின்ற ரேஞ்சை பிரேக் அவுட் பண்ணும். அதையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா 22,172 போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி பார்த்தோம். பேங்க் நிஃப்டிக்கான லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது நாளைக்கான லெவல். ஓகேங்களா? ஸோ நாளைக்கான லெவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம நேற்று சொன்ன லெவல்ஸ் இன்னைக்கு எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத பேங்க் நிஃப்டியில் பார்த்துட்டு வந்துடும். அதாவது இதுதான் நேற்று நான் சொல்லியிருந்தேன், பேங்க் நிஃப்டியில் நோ ட்ரேடிங் ஏரியான்னு சொல்லியிருந்தேன். மார்க்கெட் அதில் தான் ஓப்பன் ஆனிச்சு. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு 15 மினிட் பார்த்தீங்க அப்படின்னா நோ ட்ரேடிங் ஏரியாவில் முடிஞ்சிச்சு. செகண்ட் 15 மினிட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நம்ம எப்படி நிஃப்டிக்கு போய் டார்கெட் கொடுத்ததோ ஃபஸ்ட்டு டார்கெட் ரெசிஸ்டண்ட்டை போய் கிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ஃபாலோ ஆனிச்சு. கிட்டத்தட்ட வந்து இவங்களுமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பாருங்களேன், சாரி பேங்க் நிஃப்டி இருக்கா, சாரி பேங்க் நிஃப்டியை பார்க்கறதுக்கு இதில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இந்த இடத்துல தான் ஓப்பன் ஆனிச்சு இந்த கேண்டில். இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட ரெசிஸ்டண்ட்டை எவ்வளோ பர்ஃபெக்டாக போய் ரெசிஸ்டன்ட் எடுத்துருக்கு பாருங்களேன். ஸோ இந்த ரெசிஸ்டன்ட் எடுத்துட்டு மறுபடியும் மார்க்கெட் வந்து நோ ட்ரேடிங் ஏரியாவில் இருந்தது. உங்களுக்கு நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நோ ட்ரேடிங் ஏரியான்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? இப்போ இந்த இடத்துல இருந்து நல்ல ஒரு புல் பேக் ஆன ஒரு கேண்டில், அதுக்கப்புறம் ரெசிஸ்டன்ட் எடுத்துட்டு மார்க்கெட் வந்து அந்த இடத்துல கன்சல்டேஷன் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் நோ ட்ரேடிங் ஏரியான்றது இந்த இடத்துல வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம். இப்போ இந்த நோ ட்ரேடிங் ஏரியா வந்து பிரேக் அவுட் பண்ணிருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட வந்து 2.25 கேண்டில் வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அடுத்ததான் நம்மளோட சப்போர்ட் வந்து இது 48,281, அதையும் பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. அடுத்த சப்போர்ட் இது 48,200, அதையும் பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து கீழே வந்த மார்க்கெட்டு ரீட்ரஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் போயிருக்கே தவிர்த்து மற்றபடி நல்ல ஒரு செல்லிங்கில் இந்த கேண்டில் வந்து விழுந்திருக்கு.
2.25 15 மினிட் கேண்டில். இப்போ நாளைய பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியை பொறுத்த அளவுக்கு இந்த ட்ரெண்ட் லைனையும் பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்களா? கிட்டத்தட்ட அந்த ட்ரெண்ட் லைனையும் பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்போ நாளைக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பேங்க் நிஃப்டியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு பொறுத்த அளவுக்கு இதே மாதிரி தான் 48,086லேருந்து 48,347 அது வரலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் ஜோன். இன்கேஸ் இந்த கன்சல்டேஷன் ஜோனில் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகிற பட்சத்தில் 48,186க்கு மேலே போகுது அப்படின்னா 48,347 போகும். அதே மாதிரி இந்த 48,168க்கு கீழே வருது அப்படின்னா ஒன்ஸ் வந்து 48,086 வந்து சப்போர்ட் எடுக்கும். இல்லை இந்த சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணுதுன்னா நாளைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி தான் நிஃப்டி மாதிரியே தான் இவங்களும் வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படின்னா ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டிலே நீங்கள் பாருங்கள், நாளைக்கு இந்த நோ ட்ரேடிங் ஜோன்லேருந்து கீழே வந்துருச்சு அப்படின்னாலே இந்த பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கனாலே 48,080 அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சப்போர்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது 48,086 பிரேக் அவுட் பண்ணிருந்துச்சுன்னா ஒரு 80 பாயிண்ட் 48,016 அப்படின்றது சப்போர்ட்டு, ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் லெவல்னு வச்சுங்களேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 47,927 அப்படின்றது ஒரு மேஜராக இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் ரேஞ்சு பேங்க் நிஃப்டிக்கு. அதுக்கு அடுத்தது இதையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் 47,828. ஸோ இது வந்து நாளைக்கு தேவையான பேங்க் நிஃப்டிக்கு தேவையான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இது மட்டும் தான். ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் வந்து நாளைக்கு வந்து இந்த 48,347க்கு மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். இன்கேஸ் போகுதுன்ற பட்சத்துக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன், அதோட என்னோட கடமை தான். 48,418 416ன்றது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்டாகவும் 48,506ன்றதுக்கு அடுத்த ரெசிஸ்டண்டாகவும் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நாளைய பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 48,350க்கு மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து பேங்க் நிஃப்டிக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபின் நிஃப்டி பார்த்துருவோம். ஸோ ஃபின் நிஃப்டி அது வந்து ஃபின் நிஃப்டி வந்து நாளைக்கான லெவல் வந்து நம்ம டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நேற்று சொன்ன லெவல்ஸ் இன்றைக்கி எப்படி ஒர்க் ஆகுன்றதை பார்த்துட்டு வந்துருவோம் ஃபின் நிஃப்டிக்கு. ஸோ ஃபின் நிஃப்டியோட லெவல் வந்து நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம், இந்த வந்து சேனல் பேட்டர்ன் மாதிரி போட்டிருந்தோம். இந்த சேனல் பேட்டர்னை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி தான் இந்த சேனல் பேட்டர்னில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கும். அது நோ ட்ரேடிங் ஜோன்லேருந்து ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு 15 மினிட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நோ ட்ரேடிங் ஜோன்லேருந்து நல்ல ஒரு சூப்பராக போயிருக்கு, புல் பேக் ஆகி போயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ட்ரெண்ட் லைனை போய் மோதி இருக்கு பாருங்களேன். நல்லா பாருங்க, இந்த ட்ரெண்ட் லைனை போய் சேனலோட ட்ரெண்ட் லைனை மோதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, கீழே வந்திருக்காங்க. கீழே நம்மளோட சப்போர்ட், அதாவது நோ ட்ரேடிங் ஜோனோட டாப்ல உள்ள ரெசிஸ்டண்ட்டை போயிட்டு என்ன பண்ணியிருக்கு, தொட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கன்சல்டேஷன் பண்ணிட்டு பேங்க் நிஃப்டி எப்படி பிரேக் அவுட் பண்ணாங்களோ அதே மாதிரி பிரேக் அவுட் பண்ணி நம்மளுடைய ஃபஸ்ட்டு சப்போர்ட், அதாவது ஃபஸ்ட்டு இந்த நோ ட்ரேடிங் ஏரியாவுக்கு கீழே வந்தோன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே பார்த்தீங்கன்னா 22,030. இந்த ரேஞ்சை வந்து எவ்வளோ அக்யூரேட்டாக வந்து மார்க்கெட் வந்து தொட்டு நிப்பாட்டிருக்காங்க பாருங்க. இதுதாங்க நம்மளோட இன்ட்ராடே லெவலுக்கு தேவையான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இம்பார்ட்டன்டானது சரிங்களா. ஸோ இது வந்து நம்ம பொசிஷனல் ட்ரேடாக எடுக்கிறவங்களா இருக்கட்டும், இவ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேல எந்த சைடில் மூவ்மெண்ட் நடக்கும், எந்த சைடில் மூவ்மெண்ட் நடந்தால் எது எது சப்போர்ட்ன்றது நிறைய பேருக்குமே தெரியாமல் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கா, இப்போ நேற்று சொன்ன லெவல்ஸ் இன்னைக்கு எப்படி ஒர்க் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இன்னைக்கு சொன்ன லெவல்ஸ் நாளைக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை உங்களுக்கே தெரியும், இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். சரி, ஓகே, இதுதான் நேற்று சொல்லியிருக்கோம் இந்த லெவலு. இப்போ நாளைக்கான நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க, சாரி ஃபின் நிஃப்டிக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம்.
ஓகே, இதுதான் நாளைக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து 23,131க்கும் 22,981க்கும் பார்த்தீங்கன்னா no trading area. In case market இதில் ஓப்பன் ஆகுது, நோ ட்ரேடிங் ஏரியாவில் ஓப்பன் ஆகுதுன்ற பட்சத்துக்கு 23,030 அப்படின்ற ரேஞ்சு வந்து நம்மளுக்கு வந்து மேஜராக இருக்கக்கூடிய ஒரு சென்டர் பாயிண்ட்னு வச்சுங்களேன். இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து மேலே ஓப்பன் ஆனிச்சுன்னா ஒன்ஸ் சப்போர்ட் எடுத்துட்டு 23,030 சப்போர்ட் எடுத்துட்டு 23,130க்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த 23,130க்கு மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்ற மாதிரி என் மைண்டுக்கு தோணுது. அப்படின்றத வந்து நாளைக்கு நீங்கள் மார்க்கெட் நடக்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 23,041க்கு கீழே வருது அப்படின்னா 23,981 ஒன்ஸ் இதை பிரேக் அவுட் பண்ணுதுன்னு வச்சுங்களேன், நாளைக்கு நல்ல ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட், அதாவது வந்து ஒரு மார்க்கெட் வந்து ஒரு புட் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரி, ஓகே, இப்போ 22,941ன்றது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாகவும், அடுத்த சப்போர்ட்டு 22,889ன்றது அடுத்த சப்போர்ட்டாகவும், அதுக்கு அடுத்த சப்போர்ட்டை பொறுத்தளவுக்கு 22,832 அப்படின்றது அடுத்த சப்போர்ட்டாகவும் இருக்கிறதுனா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மார்க்கெட்டு இதுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நோ ட்ரேடிங் ஏரியா அப்படின்றத நான் சொல்லிக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நாளைய பொறுத்தளவுக்கு நம்ம வந்து டார்கெட்டை பொறுத்தளவுக்கு 22,889ன்றது ஒரு மேஜரான ஒரு ஏரியா. ஸோ இந்த 22,890 அப்படின்ற ரேஞ்சுக்கு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மிட் கேப் நிஃப்டி பார்த்துறோம். ஸோ இப்போ மிட் கேப் நிஃப்டிக்கு மட்டும் நான் ஏன் நாளைக்கு வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் போவாதுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது நாளைக்கு கன்சல்டேஷன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் எல்லா நான் சொன்ன இந்த நாலு index Nifty, bank Nifty, fin Nifty, Sensex இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு ஹையர் சைடு போனாலுமே மார்க்கெட் வந்து லாஸ்ட் சென்டிமெண்ட்டில் தான் புட் சைடு போனாங்க. ஆனால் இவங்க ஒன் சைடு இன்னைக்கு மூவ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 161 பாயிண்ட் வந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் 1.46% பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நீங்கள் சரிஞ்சிருக்கு இந்த இண்டெக்ஸ். இப்போ நாளைக்குமே வந்து தொடர்ந்து சரின்றதுலாம் கிடையாது. என்னோட கால்குலேஷன் பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த நோ ட்ரேடிங் ஏரியாவில் ட்ராவல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது மிட் கேப் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த 10,878க்கும் 11,030க்கும் இடைப்பட்டத்தில் மார்க்கெட் வந்து ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மிட் கேப் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. சரி, ஓகே, அப்போ 10,878க்கு கீழே வருது அப்படின்னா நல்ல ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் வருமா அப்படின்னா நாளைக்கு வந்து பெரிய மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டே பார்த்தீங்கன்னா 831, 10,836 அப்படின்ற ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சப்போர்ட் ஆகும். செகண்ட் மேஜர் சப்போர்ட்டே பார்த்தீங்கன்னா 10,782 அப்படின்றது மேஜர் சப்போர்ட்டாகவும் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் இந்த 10,938 இன்பிட்வீனில் இந்த நோ ட்ரேடிங் ஏரியாவில் போட்டிருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இதுலேருந்து சப்போர்ட் எடுத்துட்டு திரும்புது அப்படின்னா 11,033 அப்படின்ற ரேஞ்சுக்கு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரி, ஓகே, இந்த 11,033க்கு மேலே போகுது அப்படின்னா 11,075 அப்படின்ற ரேஞ்சுக்கு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுதான் மிட் கேப் நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா?
ஸோ மிட்கேப் நிஃப்டிக்கு பார்த்துட்டோம். மிட்கேப் நிஃப்டிக்கு நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ நேற்று சொன்ன லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நோ ட்ரேடிங் ஏரியாவில் தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. நோ ட்ரேடிங் ஏரியாவில் ஓப்பன் ஆன மார்க்கெட்டு கிட்டத்தட்ட நம்மளோட சப்போர்ட் எடுத்துகிட்டு அதை போய் ரீட்ரஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, அடுத்த சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அடுத்த சப்போர்ட்டையும் பிரேக் அவுட் பண்ண உடனே நல்ல ஒரு ஃபால், அது எப்படி வந்திருக்கு பாருங்களேன், உங்களுக்கே தெரியுதா? ஸோ நல்ல ஒரு இந்த சப்போர்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம இவ்வளோ ஆப்ஷன்ஸ் பையங்களே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்க மாட்டோம். அது 11,030 வரலையும் இந்த 11,000த்தையும் பிரேக் அவுட் பண்ணி நல்ல ஒரு ஃபாலு. அப்போ நாளைக்கு கன்சல்டேஷன் கன்ஃபார்ம் அப்படின்றத அவங்க வந்து கொடுத்துட போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து ஃபைனலாக சென்செக்ஸ் பார்த்துருவோம். இப்போ நாளைக்கு எக்ஸ்பைரி ஆகக்கூடிய இண்டெக்ஸ். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து சென்செக்ஸுக்கு நேற்று என்ன லெவல் கொடுத்துருந்தோம், நாளைக்கான லெவல் என்னன்றதையும் பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு 15 மினிட்டே பார்த்தீங்கன்னா இந்த நோ ட்ரேடிங் ஏரியாவில் மார்க்கெட் ஓப்பன் ஆனிச்சு. நோ ட்ரேடிங் ஏரியாவில் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு 15 மினிட்டே போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ரெசிஸ்டண்ட்டும் எடுத்துறாங்க, சப்போர்ட்டும் எடுத்துறாங்க. அப்போ இந்த ஃபஸ்ட்டு 15 மினிட்டே வந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம், 15 மினிட் வெயிட் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஓகே, இப்போ இந்த 15 மினிட்டை வந்து 74,482 பிரேக் அவுட் பண்ண உடனே அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சு நம்மளுக்கு எது, 74,560, அதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க. அது ப்ரீவியஸ் டேயோட ஹை, அதையும் பிரேக் அவுட் பண்ணி அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சான 74,670 அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டு அடுத்தது சின்னதாக ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு மார்க்கெட் அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, புட் சென்டிமெண்ட் வந்திருக்காங்க. அது நோ ட்ரேடிங் ஏரியாலேருந்து ஒரே கேண்டிலே கீழே வந்து அந்த பிரேக் அவுட் பண்ணதுக்கு ரீட்ரஸ் பண்ணிடுறாங்க பாருங்க. கரெக்டாக இந்த ரெட் லைனை போயிட்டு ரீட்ரஸ் பண்ணிட்டு எகைன் வந்து ஃபாலோ ஆகிறது நிற்கிது. இப்போ சென்செக்ஸுமே நாளைக்கு வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது என்னென்ன லெவல் அப்படின்றத நாளைக்கு இன்ட்ராடேக்கு தேவையான லெவல் என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ சென்செக்ஸ் பார்த்துருவோம். சென்செக்ஸ் வந்து ஃபைனலி இதுதான் நாளைக்கு வந்து எக்ஸ்பைரி ஆகக்கூடிய இண்டெக்ஸ். இப்போ இந்த லெவல் தான் வந்து நம்ம வந்து ஃபைனலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய லெவல். அதாவது நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோ ட்ரேடிங் ஏரியா அப்படின்னா 73,917 அப்படின்ற ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் ஆகும். ரெசிஸ்டண்ட்டை பொறுத்தவரைக்கும் 74,312 அப்படின்ற ரேஞ்ச் வந்து ரெசிஸ்டன்ட் ஏரியாவும் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன் பிட்வீனில் நோ ட்ரேடிங் ஏரியா, அதாவது மார்க்கெட்டு நோ ட்ரேடிங் ஏரியாவில் ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்துக்கு 74,046ன்றது ஒரு மிட் லைன் ஆகும். அந்த மிட் லைன்லேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்புதுன்னா 74,312 போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும், 74,046க்கு கீழே வருது அப்படின்னா 73,917க்கு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த இடம் தான் வந்து no trading area. No trading ஏரியாவில் இருந்ததுன்னா இந்த மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இண்டெக்ஸ் வந்து இந்த சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இருக்கனால நோ ட்ரேடிங் ஏரியாவில் இருக்கும்போது அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா ப்ரீமியம் மெல்ட்டிங் நடக்கும். ஒன்ஸ் இந்த 73,916 பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா ஒரு 100 பாயிண்ட் நல்லா வருங்க கீழே. அதாவது 73,806 அப்படின்ற ரேஞ்சு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த 73,806ஐயும் பிரேக் அவுட் பண்ணுதுன்னா 73,671ன்றது அடுத்த சப்போர்ட்டாகவும் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த 73,671ஐயும் பிரேக் அவுட் பண்ணுதுன்னா 73,521 வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து சென்செக்ஸ்க்கான சப்போர்ட், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் வரப்போகுது அப்படின்ற பட்சத்துக்கு இந்த சப்போர்ட்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு வந்து யூஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரி, ஓகே. இப்போ வந்து 74,312க்கு மேலே போகுதுன்னா 74,419ன்றது அடுத்த ரெசிஸ்டண்டாகவும் 74,556ன்றது அடுத்த ரெசிஸ்டண்டாகவும் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து இந்த 74,312க்கு மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ அப்படி போகுது அப்படின்ற பட்சத்துக்கு நான் சொன்ன இந்த ரெசிஸ்டன்ட் லெவல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ ஏன் இந்த லெவல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே வந்து என்னோட கால்குலேஷன் பேஸில் என்னோட ஓன் இதில் தான் நான் வந்து இந்த அனாலிசிஸ் பண்ணி தான் இந்த லெவல்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த லெவல்ஸ்லாம் நாளைக்கு வந்து அப்படியே அசூரன்ஸாக வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றத வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. அப்படி மார்க்கெட்டும் ப்ராபபிலிட்டி தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால் வந்து இந்த லெவல்ஸ்லாம் வந்து நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக எடுத்துங்க, நான் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கங்க, not for recommendation அப்படின்றத வந்து நான் சொல்லிக்கிறேன். செபி ரூல்ஸாக ஃபாலோ பண்ணிக்கங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்ரு, ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம ஐடிக்கு கீழே நீங்கள் அண்டர் ரெஃபரலுக்கு கீழே நீங்கள் இந்த டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அப்போ தான் நான் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஈஸியாக இருக்கும். அதாவது நம்ம வந்து அலைஸ் ப்ளூவில் ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்கள அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால நான் இப்போ ப்ரிடிக்ட் பண்ணுற லெவலை வந்து ஒரு கோர்ஸாக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்க போகிறேன், கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கோர்ஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால கோர்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து டிமேட் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டு ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்களுக்கு வேறு எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, மார்க்கெட் ரிலேட்டடாக எந்த டீட்டெயில் இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறத காண்டாக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக இன்ட்ராடே பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you நம்பா.